அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ, மிக முக்கியமான ஒரு துஆ. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். மிகவும் சிறந்த பாவ மன்னிப்பிற்குரிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இரவு இந்த துஆவை ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே நபிமார்கள் ஓதிய துஆக்களை குறிப்பிடுகின்றான். இறைநேசர்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அவ்வாறு நபிமார்கள் ஓதிய மிகவும் சிறந்த ஒரு துஆ அல் குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். என்ன துஆ என்றால், ரப்பனா கஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா கஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் பாதங்களை உறுதியாய் இருக்கச் செய்வாயாக. காஃபிர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான்.